ஹாய் வணக்கம். ஆறாவது தமிழ் இயல் 1 ஓகேவா? இன எழுத்துக்கள் அப்படின்னா என்ன? இப்போ ஒரு சொல், ஒரு எழுத்தோட ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ரெண்டுமே ஆகியவற்றில் ஒற்றுமை இருந்துச்சு அப்படின்னா அதை தான் இன எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போது 6 வல்லின மெய் எழுத்துக்களும் 6 மெல்லின எழுத்துக்களும் இணை எழுத்துக்கள் ஆகும். ஸோ 6 வல்லின மெய் எழுத்துக்களும், மெய் எழுத்துக்கள் அப்படின்னா இக்கு இஞ்சி, 6 மெல்லின எழுத்துக்களும் மட்டும் இருக்குது. மெல்லின அப்படின்னா இந்த ஒலிக்கிற தன்மை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், மெல்லிசாக இருக்கும், அதுதான். ஓகேவா? ஸோ அந்த 6 இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும். அதாவது இது வந்து என்ன மெய் எழுத்து தான். ஸோ இப்போ மெல்லின மெய் எழுத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக அதோட இனம் என்ன, வல்லின எழுத்து வரணும்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஓகே, ஸோ இது தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது எடுத்துக்காட்டு இந்த கொடுத்துருக்கோம் பாருங்கள் கீழே. எக்ஸாம்பிள் வந்து திங்கள், மஞ்சள், மண்டபம், சந்தனம், அம்பு, தென்றல், இது எல்லாமே என்ன அப்படின்னா ஆறு அந்த வல்லின மெய் எழுத்து. ஓகேவா? ஸோ அதான். அப்புறம் கீழே நெக்ஸ்ட்டு இப்போ நான் பார்த்து வந்து மெய் எழுத்து பார்த்தோமா? அந்த மெய் எழுத்துக்களைப் போலவே உயிர் எழுத்துக்களிலும், அதாவது ஆனா நைனா இருக்குல்ல, அதிலுமே இன எழுத்துக்கள் உண்டு. ஆனால் எப்படின்னு பாருங்கள், உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இன எழுத்துக்கள் ஆகும். ஸோ அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. ஓகேவா? குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இன எழுத்துக்களாக இருக்குது எங்கள் உயிர் எழுத்துக்கள். ஸோ இது தெரிஞ்சுக்கோங்க பாருங்க. அப்புறம் குறில் எழுத்து இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு ஈ என்பது இன எழுத்தாகும். இப்போது ஆனா அவனா அதில் ஈ இல்லாமலே ஐக்கு வந்து குறில், ஐ வந்து குறில் எழுத்து கிடையாது. ஓகேவா? ஸோ அதுக்கு ஈ அப்படிங்கிறது வந்து ஒரு இன எழுத்துன்னு சொல்கிறாங்க. அவுக்கு இன எழுத்து வந்து ஊ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சொல்லில் உயிர் எழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை, தெரிஞ்சுக்கோங்க. ஆமாம் ஆமாம், ஆனா அவனா அதெல்லாம் சேர்ந்து வராதில்லை. அதான் அளபெடையில் மட்டுமே நெடிலை தொடர்ந்து அது இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். ஸோ இது தெரிஞ்சுக்கோங்க, அளபெடையில் மட்டும். ஓகேவா? இந்த எடுத்துக்காட்டு ஓ ஓத தூவும் தளியி. தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இணை எழுத்து இல்லை. ஸோ இது தெரிஞ்சுக்கோங்க, ஆயுத எழுத்து நமக்கு. Okay friends, thank you.